ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான உருளைக்கிழங்கு ஃப்ரை தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி நான் 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு. அந்த உருளைக்கிழங்கு வந்து குட்டி குட்டியான உருளைக்கிழங்கு, அதை 1/2 கிலோ வாங்கிட்டு வந்துட்டு அதோட வந்து இதை வந்து மேல் தோல்லாம் சீச்சிட்டு அதோட வந்து தண்ணியில் போட்டு சேர்த்துக்கிறலாம் இந்த உருளைக்கிழங்கை. ஸோ that நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட மேல் தோல்லாம் இப்படி சீச்சிட்ட பின்னாடி இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி கட் பண்ணி செஞ்சு சாப்பிட்றத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி செஞ்சுருக்கிறேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்களேன் ஒரு வாட்டி. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி மேலே எல்லாத்தையும் சீச்சிட்டு இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறலாம். கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் கொஞ்சம் குண்டாகவும் இல்லாமல் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நான் இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கிட்டத்தட்ட 4 பேருக்கு இது தாராளமாக வருங்க இந்த பொரியல். ஏன்னா எந்த பொரியல் செஞ்சு வச்சாலும் மிஞ்சிரும். ஆனால் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை மட்டும் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே சீக்கிரம் காலியாயிரும். அது என்னன்னே தெரில, அவ்வளோ பிடிக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும். இப்போ இதை நல்லா தண்ணியில் நல்லா வந்து இப்படி கை விட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு பிசைஞ்சிட்டு நல்லா வந்து தண்ணியை மாற்றிட்டு ஒரு 2லேருந்து 3 வாட்டி இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் உள்ள ஸ்டார்ச் எல்லாம் போகட்டும். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிறலாம். ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி கடுகுளுந்தம் பருப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு 2 கொத்தி கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு அதோட இந்த நம்ம வந்து வாஷ் பண்ணி இது பண்ணி வச்சுருந்தோம்ல, தண்ணியில் போட்டு வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த உருளைக்கிழங்கு நல்லா சேர்த்துட்ட பின்னாடி இதோட வந்து இப்போ என்ன செய்யலான்னா இதை வந்து வதக்கி விட்டுக்கிறலாம். ஒரு நிமிஷத்துக்கு இப்படி வதக்கிட்ட பின்னாடி இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் என்ன செய்யுங்கன்னா நீங்கள் வந்து உப்பு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதோட மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இது இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். ஒரு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு இது மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இது மாதிரி வதக்கிட்ட பின்னாடி இப்போ தண்ணி வந்து ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கிறலாம். நம்மளுக்கு உருளைக்கிழங்கு சில இடத்துலலாம் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும், சில இடத்துல வேகாமல் போயிடும். அதனால நான் ஒரு ரொம்ப தண்ணி ஊற்றாமல் 1/4 கப்பு தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதோட மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிட்ட பின்னாடி எடுத்துட்டோம்னா தண்ணியெல்லாம் அந்த உருளைக்கிழங்குல நல்லா வெந்துடும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பெருங்காயப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கிட்டு அதோட இதுக்கு வந்து காரப்பொடி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அது 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து 1 டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, கோரியண்டர் பவுடர் மல்லிப்பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ மல்லிப்பொடி காரப்பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ ஃப்ளேமை வந்து அப்படியே கம்மி பண்ணிக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. அதோட நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இது மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்லா மசாலாலாம் நல்லா கோட்டாகி சூப்பராக எல்லா உருளைக்கிழங்குலையும் சேர்ந்துரும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. அதோட மூடி போட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் விட்டுருங்க. சிம்மில் விட்டுட்டோம்னா சூப்பராக மொறு மொறு நல்லா டேஸ்டியாக எல்லா மசாலா உள்ளக்க சேர்ந்து வந்துடும். நம்மளோட சுவையான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. சீக்கிரமாகவே செஞ்சிடலாம் இதை. மறுபடியும் ஒரு வாட்டி கிளறிட்டு நடுவில் ஒரு வாட்டி பார்த்துட்டு அது மாதிரி மூடி வச்சுட்டு மறுபடியும் திறந்துக்கோங்க. நல்லா சிம்மிலே வச்சு அப்படியே நம்ம வதக்கணும்னா சூப்பராக வெந்துருங்க. உதிரி உதிரியாக அதுவும் நல்லா வந்து பாத்திரத்தில் பிடிக்காமல் உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி அகலமான பாத்திரத்தில் செஞ்சு பாருங்கள். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. எடுத்து அப்படி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும். இப்போ கரெக்டாக குக் ஆயிருச்சு. இப்போ மசாலா எல்லாம் சேர்ந்துருச்சு. இப்போ நல்லா வந்து பாத்திரத்துலையும் பிடிக்காமல் வந்துருச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Take care.